சொத்து பிரச்சனை காரணமாக தந்தையின் சகோதரி மற்றும் அவரது வீட்டை அடித்து நொறுக்கிய கும்பல் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றச்சாட்டு. திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே மாந்துறை நகர் ரோட்டில் வசித்து வருபவர் பிச்சை மொய்தீன், மனைவி மும்தாஜ் பேகம். இவர்களுக்கு மூன்று மகன்கள், இரண்டு மகள்கள் உள்ளனர். இந்நிலையில் மும்தாஜ் பேகம் சகோதரர் அப்துல் முஷ்லிப் பின் இரண்டாவது மனைவி, மகன்கள் யூசுப், ஹெப் உள்ளிட்டோர் அடையாளம் தெரியாத பத்து பேர் கொண்ட கும்பல் திடீர் என மும்தாஜ் பேகம் வீட்டிற்குள் புகுந்து வீட்டை அடித்து பொருட்களை சேதப்படுத்தியும் மும்தாஜ் பேகத்தையும் அடித்து உள்ளனர். மும்தாஜ் பேகம் வீட்டிற்குள் திடீரென உள்ளே வந்த பத்து நபர்கள் வீட்டை உடைத்தும் என்னையும் அடித்துள்ளனர். இதுகுறித்து லால்குடி காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என புகாரில் தெரிவித்துள்ளனர். இந்த வீடியோவானது தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. மும்தாஜ் பேகம் மற்றும் அவரது சகோதரர்களுக்கு இடையே இடப்பிரச்சினை ஏற்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் ஒரே குடும்பத்தில் உள்ளவர்கள் இடப்பிரச்சனையில் வீட்டை அடித்து சேதப்படுத்தியது வீடியோ வெளியாகி பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது.
சந்தில.